ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி முருங்கைக்காயை உள்ளே இருக்கிற சதையை வச்சு சூப்பராக ஒரு தொக்கு செய்யலாம் வாங்க. அதுக்கு முருங்கைக்காய் இந்த மாதிரி வெட்டி ஒரு குக்கரில் போட்டு ஒரு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி 2 விசில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாம். வேக வச்சு எடுத்த முருங்கைக்காயை பிளந்து ஒரு ஸ்பூன் வச்சு இந்த மாதிரி சுரண்டி அந்த சதையெல்லாம் தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ஒரு பாத்திரத்தில் தேவையான அளவு எண்ணெய் சேர்த்தலாம். எண்ணெய் நல்லா சூடானதும் கடுகு, கடலை பருப்பு, கருவேப்பிலை, பொடியாக வெட்டி வச்சுருந்த பூண்டு நல்லா செவந்ததும் 2 கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கினதும் 2 தக்காளி சேர்த்துருங்க. தக்காளி சேர்த்துட்டு தக்காளி வதங்கினதும் தேவையான அளவு உப்பு, ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ நம்ம கரைச்சி வச்சுருந்த ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவு புளி எடுத்து சேர்த்துருங்க. அதை நல்லா சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ நம்ம எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா முருங்கைக்காய் சதை, அதையும் சேர்த்துட்டு உங்களுக்கு கூட்டுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்து கொதிக்க வச்சு எண்ணெய் பிரிஞ்சது இறக்குனிங்கன்னா சூப்பரான முருங்கைக்காய் தொக்கு ரெடி.